வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
வெற்றி கிண்ணத்தை நோக்கி அரசினர் செட்டியார் தமிழ் பள்ளி மாணவர்கள் புறப்பட்டனர். மீஃபா ஏற்பாட்டில் மலேசிய தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி. மீஃபா ஏற்பாட்டில் மலேசிய தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி செரம்பன் ஐஆர்சி திடலில் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று நவம்பரில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரசினர் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியை. என்னுடைய பெண்கள் பிரிவு மாணவர்கள் தேசிய அளவில் மீஃபா போட்டிக்கு தயார் நிலையில் இன்று கூடியிருக்கின்றனர். இவர்கள் இன்று புறப்படுகின்றனர் போட்டிக்கு. இவர்களுடைய வெற்றி எங்களுடைய பள்ளியின் பெயர் உயரும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. மாணவர்கள் வெற்றி பெற்று திரும்ப வேண்டும் என்று நம்பிக்கையோடு இவர்களை வழி அனுப்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதன் அடிப்படையில் பேரா மாநிலத்தை பிரதிநிதித்த பெண்கள் பிரிவில் புந்தோங் அரசினர் தமிழ் பள்ளியும் ஆண்கள் பிரிவில் ஏப்போ செட்டியார் தமிழ் பள்ளி மாணவர்களும் வெற்றி கிண்ணத்தை பெறுவதற்கு புறப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயக்குமார் சபாபதி. நான் பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் தலைவர். நாளை நடைபெறவிருக்கும் மீஃபாவின் தேசிய அளவிலான தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான கால்பந்து போட்டிக்கு கலந்து கொள்ள பேரா மாநிலத்தைச் சேர்ந்து ஐந்து குழுக்கள் போகின்றனர். அவர்களில் ஈப்போ அரசினர் தமிழ் பள்ளியும் ஈப்போ செட்டியார் தமிழ் பள்ளியும் இன்று தங்களுடைய வெற்றி பயணத்தை நோக்கி புறப்படுகின்றனர்.
அரசினர் பள்ளி மாணவர்கள் புறப்படுவதற்கு முன்னதாக பள்ளி மற்றும் மாநில கொடிகள் வழங்கப்பட்டது. அதோடு மாணவர்கள் விளையாடுவதற்கு ஜெர்சி வழங்கப்பட்டது. இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வில் பேரா தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் கழக தலைவர் ஜெயக்குமார், துணைத் தலைவர் விஜயன், பெற்றோராசிரியர் சங்க ஜெயசீலன், முன்னாள் மாணவர் சங்க தலைவர் விஜயன், தலைமை ஆசிரியர் அம்பிகா, பயிற்சியாளர் ஆசிரியர் பவானி மற்றும் இதர ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.